வணக்கம். அர்ஜுன் ஆதவிற்கு
தவெகவில் பொருளாளர் பதவியா?
அர்ஜுன் ஆதவ் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைவதற்கு முன்பாக திமுகவில் சபரீசன் தலைமையிலான தேர்தல் வியூக கள பணியாளர்கள் பொறுப்பில் செயல்பட்டு வந்தார். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழகத்திற்கான சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்காக வேலை செய்தார். அவருக்கு அடுத்திருந்தும் திமுகவிற்காக வேலை செய்தவர். திமுகவிற்காக பல பணிகளை முன்னின்று செயல்படுத்தியவர். திமுகவில் இவரும் சபரீசன் தலைமையிலான ஒரு அணியின் மிகப்பெரிய தலைவராக வலம் வந்தவர். பிற்காலத்தில் இவரது கருத்துக்கள் திமுகவில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதன் பின்புதான் இவர் திமுக கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வருவதற்கு முன்பாக அந்த கட்சிக்கான தேர்தல் கள பணியாளராகவும் மாநாடு தொடர்பான செயல்பாடுகளையும் முன்னெடுத்தார். அதனால்தான் இவருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இவர் இணைந்தவுடன் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பொது தொகுதி மற்றும் இரண்டு ரிசர்வ் தொகுதிகளை கேட்டிருந்தது. அந்த ஒரு பொது தொகுதியில் அர்ஜுன் ஆதவ் அவர்களை நிறுத்துவதற்காக திட்டமிட்டிருந்தது. ஆனால் திமுக இதனை நிராகரித்து விட்டது. இரண்டு ரிசர்வ் தொகுதிகளிலும் போட்டியிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றது. அதற்கான முழு செலவையும் அர்ஜுன் ஆதவ் அவர்களே பார்த்து கொண்டார் என்று கூறப்படுகிறது. அந்த அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேவையான பண உதவிகளை இவர்தான் செய்து வருகிறார். தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து வந்தாலும் கூட இவரது செயல்பாடுகள் திமுகவிற்கு எதிராக இருந்து வருகிறது. இவர் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். சமீப காலத்தில் திமுகவை இவர் குற்றம் சுமத்தி பேசி வருகிறார். திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளால் தான் வெற்றி பெற்று வருகிறது. வட தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. திமுக வட தமிழகத்தில் வெற்றி பெறுவதற்கு காரணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் யார் யாரோ துணை முதலமைச்சராக மாறும் பொழுது எங்களது கட்சியின் தலைவர் ஏன் துணை முதலமைச்சராக கூடாது, தலித் ஒருவர் முதலமைச்சராவதை ஏன் தமிழகத்தில் இதுவரையிலும் யாரும் முன்னெடுக்கவில்லை எனவும் கேள்வி கேட்டிருந்தார். இது திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து வந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை கொடுத்து வருகிறது. சமீபத்தில் அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் என்ற புத்தகத்தை அர்ஜுன் ஆதவா அவர்கள் தனது வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தின் மூலம் தொகுத்து வெளியிட்டிருந்தார். இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு விஜய், திருமாவளவன் போன்றோர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. திமுக அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக திருமாவளவன் கலந்து கொள்ளவில்லை, விஜய் கலந்து கொண்டிருந்தார். அப்பொழுது பேசிய திரு அர்ஜுன் ஆதவ் அவர்கள், தமிழகத்தில் மன்னராட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மன்னராட்சியை முடிவு கட்ட வேண்டும், தமிழகத்தில் அனைவருக்குமான சமத்துவமான ஒரு நல்லாட்சி மலர வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இது பற்றி திமுகவினர் கேட்டபோது மிக காட்டமாக அர்ஜுன் ஆதவ் அவர்களுக்கு பதில் கூறி இருந்தார்கள். குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, அவருக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா, மன்னராட்சி என்றால் என்ன என்று அவருக்கு தெரியாதா? தமிழகத்தின் முதலமைச்சர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், துணை முதலமைச்சரான நானும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரே, இது கூட தெரியாதா அவருக்கு என கேட்டிருந்தார். மேலும் விஜய் அவர்கள் அதே பொதுக்கூட்டத்தில் பேசிய போது இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என மமதையிலும் இருமாப்பிலும் திமுக கூறி வருகிறது. கூட்டணி கணக்கை வைத்து சொல்லி வருகிறார்கள். ஆனால் மக்கள் வரும் தேர்தலில் இதை மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என குறிப்பிட்டிருந்தார். இதை கேட்ட திமுகவினுடைய பல மாவட்ட செயலாளர்கள் கொதித்தெழுந்து விஜய் அவர்களுக்கு எதிராக பேசி வருகிறார்கள். களத்தில் இறங்கி போராட தயங்கும் விஜய் திமுகவை எப்படி பேச முடியும்? நாங்கள் இருநூறு தொகுதிகளில் வெல்லப்போவதில்லை, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெல்லப்போகிறோம் என கூறியிருந்தார்கள். குறிப்பாக திமுகவினுடைய அமைச்சர்களாக செயல்பட்டு வரக்கூடிய ரகுபதி, சேகர் பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றோர்கள் இந்த கருத்தை முன்வைத்து வருகிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் விஜயை பற்றி கேள்வி எழுப்பிய போது நான் சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என அதை கடந்து விட்டார். தற்பொழுது அர்ஜுன் ஆதவ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரே கூறி வருகிறார்கள். இது பற்றி நேற்று கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் அர்ஜுன் ஆதவ் மீது இதுவரையிலும் எந்த நடவடிக்கையையும் திருமாவளவன் எடுக்கவில்லை. காரணம், அர்ஜுன் ஆதவால் தான் திருமாவளவனுக்கு பல ஆதாயங்கள் உள்ளது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேவையான அனைத்து பண உதவிகளும் அங்கிருந்துதான் பெறப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அர்ஜுன் ஆதவை எப்படி திருமாவளவன் வெளியேற்றுவார் என கேள்வி எழுப்புகிறார்கள். மேலும் அர்ஜுன் ஆதவ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் அவர் உடனடியாக தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் இணைவார். அந்த கட்சியில் அவருக்கு பொருளாளர் பதவியே வழங்கப்படும். இதில் மாற்று கருத்தில்லை. அர்ஜுன் ஆதவ் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நம்பி இல்லை. அந்த கட்சி இல்லை என்றாலும் அவர் எந்த கட்சிக்கு வேண்டும் என்றாலும் செல்வார். சமீபத்தில் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவே அவர் குரல் கொடுத்து வருகிறார். எனவே விஜய் அவர்களும் அர்ஜுன் ஆதவை தனது கட்சியில் இணைத்துக் கொள்வார். இதுதான் நடைபெறும். இது திருமாவளவனுக்கும் தெரியும். எனவேதான் திருமாவளவன் அர்ஜுன் ஆதவ் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்து வருகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார், வன்னியரசு, ஆளூர் ஷானவாஸ் போன்றோர்கள் அர்ஜுன் ஆதவ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் திருமாவளவன் இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை. நன்றி.